நம்ம பார்க்க போகிறது the strongest magician demon lord ஆர்மின்னு அந்த அனிமி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த ஹீரோ வந்து நம்ம டீமனாக இருக்கிறத வந்து ஹியூமனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அது மற்றவங்களுக்கு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கான். வந்து எந்த மாதிரி பிரச்சனைலாம் வரப்போகுது ஹியூமனால், அது வந்து பேட்டில்ஸு எல்லாமே இருக்கிறது தான் இந்த அனிமி. வந்து புது சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அமைக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம வள வளன்னு பேசாமல் நம்ம அனிமியோட கதைக்குள்ளே போயிடலாம். வேகமாக டீமனோட ஆர்மியில் வந்து அந்த ஹியூமன்ஸோட கேஸில் தாக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே சேர்ந்து. ஹியூமன்ஸோட கேசல் கேட்ஸை வந்து பிரேக் பண்ணிட்டோம் சொன்னதால அவங்க எக்ஸுக்கும் ஆகஸ்ட்க்கும் ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஹியூமன்ஸுக்கும் டீமனுக்கும் பயங்கரமாக பேட்டில் நடந்துட்டு இருக்கோம். நாட்டோட கிங் வந்து இந்த ஜன்னல் வழியாக என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த டீமனோட கேப் கமாண்டரா அது நான் தான். மூணு ஆப்ஷன் தான் இருக்குது. அதை வந்து ஃபஸ்ட் வந்து நீ இப்போ வந்து என்கிட்ட சரண சரணடைஞ்சு அடிப்பணிஞ்சு இருந்தீங்கன்னா அப்படி நீயும் வீரம். அதுக்கப்புறம் வே எதுவுமே வேணாம்னா நீ இந்த ஜன்னல் வழியே குதிச்சு ஓடிடு. நீ டீமனாக இருக்க, நீ வந்து சாய்ஸ் எல்லாம் கொடுப்பியா என்ன? அதெல்லாம் என்கிட்ட வந்து வேலைக்கே. அவனோட கிங்கும் அவருக்காக அந்த அவனை தாக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பவர்ஃபுல்லான ஒரு மேஜிக் வச்சு அவனை த தடுத்துடுறாரு. அப்புறம் நீங்கள் சேஃபாக தானே இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அசிஸ்டன்ட் ஜீரோன் வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். நம்ம தாக்குன சோல்ஜர்ஸ்க்கு எல்லாருக்குமே காயத்தை வந்து சரி பண்ணதுக்கு வந்து யூடியூப் பண்ணு ஜோனான் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்றாரு. இந்த கிங்டம் வந்து ஒரே வாரத்தில் வந்து இவன் இப்படி கேப்சர் பண்ணோம்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். வந்து பாதுகாப்பு கவசம் மாதிரி ஒன்று உருவாகுறான். அதுக்கப்புறம் சொல்கிறான், இந்த நான் இவ்வளோ பேர் வந்து என்னால் வந்து காயப்பட்டிருக்காங்க, அப்புறம் பிளட்டையும் வரையும் நான் இவ்வளோ சந்திச்சதில்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு டீமனே கிடையாது, நம்ம ஒரு ஹியூமன். நான் எங்கள் தாத்தா வந்து சின்ன வயசில் நான் ஹியூமன் கூட எனக்கு என்னை எடுத்து வளர்த்தாங்க. அதிகமாக நாலேஜையும் வளர்த்து அதுக்கப்புறம் மேஜிக்கை கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் லாஸ்ட் ஹியூமனைசேஷன் சொல்லி யாருக்கிட்டையும் சொல்லிக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பெரிய பிரளயமே உரு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு விஷயம், உன்னோட அந்த ரோப்பையும் அதுக்கப்புறம் அந்த மாஸ்க்கையும் எதுவுமே கழட்டக்கூடாது. ஏன்னா உன்னோட ஐடென்டிட்டி வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, ஓகேவா? கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா டீமலாடோட அதை யாருமே மன்னிக்க மன்னிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி அதுக்கிட்ட சத்தியம் வாங்கிட்டே போயிடுறான். உங்களோட சத்தியத்தை வந்து நான் கடைப்பிடிச்சி தான் வர்றேன். சக்தி வாய்ந்த பேரியர் ஒன்று உருவாக்கி வச்சுருக்கேன். அனுமதி இல்லாமல் யாருமே நுழைய முடியாதுன்னு சொல்லி பார்க்கும்போது அப்படியே கீழே குனிஞ்சு பார்க்குறான். அங்கே அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் வேலை செய்கிறவங்க எல்லாரும் பா ஒருத்தவங்க பார்த்துட்டாங்க. அதனால் அவங்க சொன்ன நூறு வருஷமாக நான் ஐடென்டிட்டியை மறைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அவ வருத்தப்ப என்னை கொண்டாதீங்கன்னு சொல்லி கருத்தப்படுறான். ஆனால் நான் தான் வருத்தப்படணும். ஐடென்டிட்டியை வந்து கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்க. அப்புறம் நம்ம வந்து கேசில் மொத்தத்தையும் கேப்சர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஹியூமன்ஸ் மட்டும் ஏன் உயிரோடு விடணும்னு சொல்கிறீங்க? பிடிச்சிட்டாங்கன்னா இந்த இதில் இருக்க எல்லா மக்களையும் கொன்று குமிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த டவுனில் இருக்க எல்லாத்தையும் எரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த டவுனில் இருக்க எல்லாத்தையும் எரிச்சிட்டேன்னா யார் டேக்ஸ் கொடுப்பா நம்மளுக்கு? ஏன்னா எல்லாருமே ட்ரைனிங் பண்ணுறவங்க தான். ட்ரைனிங் பண்ணுறவங்கள வச்சா இது பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் சொல்கிறதுலேயே ஒரு உண்மை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கொஞ்சம் ஹியூமன்ஸ் வந்து ஏ எக்ஸாமா உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஹியூமனும் டீமனோட ஐசாமாவாக பேசுறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஆர்மியை சேர்ந்தவங்களுக்கு வந்து எந்த விதமாக டேக்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேக்ஸ் பே பண்ணீங்களோ அதே மாதிரி டேக்ஸ் பே பண்ணால் போதும், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ டீமன் லார்டு ஆர்மியை வந்து எதிர்க்கவே கூடாது. எதிர்த்து எதிர்த்தோன்னு சொன்ன தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் உங்களை அழிச்சிடும்னு சொல்லிட்டு அப்படியே டெலிபோர்ட்டை யூஸ் பண்ணி அவன் வாட்டுக்கு போயிடுறான். இது வந்து ஒரு கோலம் வந்து தாக்கி அழிக்கிறதுக்காக ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவனை தாக்க வரும்போது கரெக்டாக அவனோட மேஜிக்கை பயன்படுத்துகிறான். பவர்ஃபுல்னு சொல்கிற மேஜிக்கை ஸ்லாஷிங் மேஜிக்கை பயன்படுத்தி அந்த கோலமை வெடித்து செதற வச்சிடுறான். ஈஜிப்டோட பேரனா இருக்க நீ வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காகவேன்னு நினச்சி கூட பார்க்கல. இவ பேர் என்னன்னா, இவ பேர் செஃபிரியோ. அதுக்கப்புறம் டீமன் லார்டோட செவன்த்து கப் கமாண்டரோட இருந்துட்டு இருப்பா. சுப்பீரியன்னு சொல்லாமல் இன்னொன்று, இது இவங்களோட சீக்ரெட் தெரிஞ்ச ஒரே டீமன் இவங்க தான். ஏன் கமாண்டர், நீங்கள் வந்து எனக்கு ஏதாச்சும் மெசேஜும் அனுப்புங்க, ஏன்னா ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நான் இப்படி பண்ணனா அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபன்னே கிடைக்காது. அப்புறம் ஆர்சனா பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். ஃபெமிலியர் நீங்கள் கேப்சர் பண்ண எல்லா சிட்டியும் க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, என்னை சமன் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அது புது டீமன் லார்டு வந்து உங்ககிட்ட பேச ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பிரிக்கெட்டோட கமாண்டரை வந்து இந்த மாதிரி பெருமையை வாங்குவார்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. இங்கே இருக்கிற அந்த அந்த இடத்த வந்து கேப்சர் பண்ணதான் பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த டீமன் லார்டுக்கு வந்து அந்த கவனத்தை வந்து ஈர்த்துச்சு. கேஸில் வச்சு உன்னை வந்து பேசணும் ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கையை பிடிச்சிக்கோ, நம்ம அப்படியே போயிடலாம். டெலிபிட்டேஷன் பவரை வச்சு அவங்க அந்த கேஸலுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் போயிடுறாங்க. அந்த கதறி எழுத மேடு வந்து கண்ணு முழிச்சு எந்திரிச்சு நடக்க போயிட்டுருப்பாங்க. ஃபுல்லாக பேரியர் மேஜிக்கால் மூடி வச்சிருக்கனால அவளால் போக முடியல. அங்கே ஒரு சாப்பாடு பொருள் இருக்கும், நீ சாப்பிட்டுட்டு இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் அவளும் சாப்பிடுவா. ஏ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாயிடுறா. வந்து எல்லாத்தையும் சாப்பிட்றா. டீமன் லார்ட் கேஸில் ரீச் பண்ணும்போது அப்படியே அந்த மியாஸ்போம் வந்து உடம்பு ஃபுல்லாக அஃபெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். வந்து நீ ஒரு ஹியூமனாக இருக்கனால தான் இது இது வந்து பிரச்சனை வருது. இந்த உள்ளே போகிறாங்களோ அவங்களாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. போது வந்து எந்த ஒரு செக்கிங் இல்லாமல் டேரெக்டாக போயிடுவோன்னு நினச்சிட்டு இருந்தியா என்ன? டீயும் ரோப்பையும் கழட்டிட்டாங்கன்னா நான் என்னை ஹியூமன் சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய மேஜிக்கால் வந்து உன்னை கவர் பண்ணிக்கிறேன், அப்போனா அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்க மேஜிக் யூஸ் பண்ணும்போது உடம்பு ஃபுல்லாக பரவிடுது. மக்களோட பேரனா சும்மா சொன்னாங்க, எங்களோட தாத்தாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவங்களுக்கு டீமனுக்கு எல்லாருக்குமே மாஸ்டர் மேஜிஷியன் உங்கள் தாத்தாவை பற்றி எல்லாருமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இறந்ததுக்கு அப்புறமும் இந்த அளவுக்கு வந்து ஃபேமஸாக இருக்காருன்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறான். தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் டீமன் லால் கிங்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறான். அப்படியே உள்ளே போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் கமாண்டர், நீங்கள் ஆடியன்ஸ் சேம்பர் போகிறதுக்கு வந்து இப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து ஃப்ளைட்டிங் மேஜிக் வச்சு எல்லாத்தையும் ம மறைஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அது மாதிரி நானும் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். பெரிய ஒரு கதவு கிட்ட வந்து வெ வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏ ஏய் நீ வந்து அங்கே அங்கேயே நில்லு, நான் வந்து டீமன் லார்டு கிட்ட பேசிட்டு உன்னை வந்து கூப்பிட்டு போகிறேன். டீமன் லார்டு வந்து ரொம்ப நம்ம ஹியூமன்ஸாலேருந்து அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் லீடராகவும் அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கான மேனாகவும் இருந்துகிட்ருக்கான். இவனோட ரூமரை பார்த்தோன்னா அப்போ இவன் வந்து ஃப்ரெண்டோட இருக்கும்போது அப்படியே எனிமின்னு கூட பார்க்காம கொல்லறதுக்கு வந்து தயங்கவே மாட்டான். ஆளையும் கொல்லக்கூட இவன் இவன்கிட்ட ஒரு மேஜிக் இருக்குது. அதுக்கப்புறம் அவனோட டேலண்ட்டிங் அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் மேஜிக்கையும் கண்டுபிடிச்சிட்டான்னா அவனை ஈஸியாக சாகடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இருந்ததுலேருந்து வந்து ஒற்றுமையே இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. இந்த இப்போ இருக்க கரண்ட்டில் இருக்க டீமன் லார்டு வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டாரு. டீமன் லார்டோட ஹையஸ்ட்டு ரேங்க்கில் இருக்க கமாண்டரை பார்க்கறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. சரி உள்ளே வரலாம்னு சொல்லும்போது வந்து உள்ளே போயிடுறான். அதுக்கப்புறம் உன் பேர் தான் ஹைக்கா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னா ஃபிஃபரோ கீழே தான் நீ வேலை பார்க்குற, உன்னை டீமன் லார்ட் கோட்டைக்கு வரவேற்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் ட்ரேடிங் சிட்டியான அந்த அரசனை வந்து நீங்கள் வந்து டக்குன்னு அடி அடித்து க அழிச்சதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கைப்பற்றினதும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். என்னோடய ஃபிஃப்ரூஸோட கமாண்டருக்கே கொடுத்துருங்க அந்த ஃபுல் கிரெடிட்டையும் அப்படின்னு, நீ ஒரு ஹியூமன் மாதிரி அடக்க ஒடுக்கமாக பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ரோமோக்ரோட கிராண்ட் சன்னாக தான் இருந்துக்கிட்டு இருக்கான். அப்போனா நீ வந்து ரோமர்க்கோட கிராண்ட் சன்னா அடக்கமாக நடந்துட்டு இருக்கியா, அதனால ஏற்கனவே நான் அந்த வாரில் வந்து இவன் யாரையுமே கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நீ இவன் லீடரையும் கொஞ்சம் கொல்லாமல் விட்டுட்டான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க யாரையும் கொல்லாமல் அப்படியே நல்ல விதமாக க கைப்பற்றிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் போன டீமன்ஸ்லாம் இருக்கும்போது வந்து பப்ளிக் முன்னாடி வந்து அவங்களோட தலைவரை வந்து கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதெல்லாம் கேட்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ஹியூமனாக இருக்கனால தான் அப்படி விட்டுட்டேன், அதனால எதுவுமே சொதப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது டீமன் லார்டு உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அதுக்கப்புறம் பயத்தை பயன்படுத்தியும் அதுக்கப்புறம் அடித்து பணி பணி வச்சாலும் அவங்க ப இது பண்ண மாட்டாங்க. அந்த ஹிஸ்ட்ரி வந்து இப்போ ப்ரூஃபாகவும் அமைஞ்சிருக்கு. இருந்தால் இவர் கூட பேசினேன். அதுக்கப்புறம் ரோமருக்கோட ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன் பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். டீமன் லார்டோட பெரிய ஆர்மியை வந்து இப்போ பவர்ஃபுல்லாக வந்து கொஞ்ச நாள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கான். அடுத்த வாட்டி வந்து மாஸ்க்குக்கு பின்னாடி இருக்க ஃபேஸை பார்க்கணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவார்டு கிளம்பிடுறா. என் கதை வந்து மொத்தம் முடிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். பார்த்த உடனே இது ஒரு மாஸ்க்குன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டா. அப்படின்னா இவன் வந்து ஹியூமன் கண்டுபிடிச்சிட்டா. போகிறதுக்கு முன்னாடி வந்து ரிவார்டும் கொடுத்துருக்கா, இன்னொன்று ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட்டும் கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறான். அங்கே இருக்க மெ மெய்டு என்னடானா இப்போ அவன் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த படுத்து கிடந்து தூங்கிட்டு இருக்க, எனக்கு என்னை மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க ஒன்றுமே பண்ணல நான் கதறிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா. நீ முதல்ல அமைதியா இரு, உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டாட்டி அப்படின்னு வினோதமான இந்த பேரை வந்து எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொல்கிறான். மித்தவங்களாம் எங்களை நம்பரில் தான் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வச்ச பேர் சாட்டி அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் ஹியூமனாக இருக்கிறதுனால நீங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு வந்து விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இங்கே என்னை கொன்றாதீங்க கொன்றாதீங்க அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கான். அப்படியே வச்சுக்கிறேன், நீ என்னோட மெய்டாக மாறி அப்படின்னு சொல்கிற கேட்குறான். இதை ப மறுக்கிறதுக்கு வந்து எந்த ரைட்ஸும் இல்லைன்னு சொன்ன உடனே இது இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாயிடுறா. அப்புறம் ஏக்ஸம்மா நீங்கள் வந்து ஹியூமனிஸ்ட்டுக்கு வந்து வந்ததுக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு இருக்க கிட்ட வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
வந்து முன்னாடி இருக்க அந்த டவுனை சண்டை போடுறதுக்காக தான் உன்ட்ட அதை கொடுத்தாங்க. ரொம்ப சின்ன டவுனாக கூட இருக்கலாம், ஆனால் நம்ம ஆர்மிக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டவுனை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வந்து டேக்ஸை வந்து டபுள் மடங்காக வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னால நான் எப்படி இருந்தாலும் டா மூணு மடங்காக கூட மாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேட்டிலோட முன் வரிசையில் இருக்கும்போது வந்து நம்ம ஹியூமன்ஸ் வந்து அட்டாக் பண்ணுற கூட தயங்கவே மாட்டாங்க, அதனால் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முதல்ல வந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் இங்கே இன்ஜினியர்ஸையும் லேபர்ஸையும் வச்சு எப்படியாச்சும் சரி பண்ணி முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எத்தனை மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் ஆறு மாதம்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து நீ ஒரு ஒரே மாதத்துல வந்து இதை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இந்த கம்மியான டைமில் இவ்வளோ கம்மியான லேபர்ஸ் வச்சுட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு வேலை வாங்கக்கூடாது, நீங்கள் டீமன்ஸையும் வச்சு வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டீமன்ஸையும் ஹியூமன்ஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வாழை வந்து சரி செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் டீமன்ஸும் ஹியூமன்ஸும் இவ்வளோ அதிகமாக வேலை பார்த்ததே கிடையாது. ரெடியானால இப்போ வந்து வேலையெல்லாம் ட டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஆனால் இது டைம் பொறுத்து வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இவர் மாதிரி நம்ம ஜீனியஸை வந்து பார்த்ததே கிடையாது. டீமன் லார்டு ஆர்மியில் வந்து பிரில்லியண்ட்டான ஆளுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் வந்து நாலு ஆக்ஸ் வந்து க கல்லை தூக்கி க கஷ்டப்படுறத பார்த்துட்டு வந்து நீங்கள் நீங்கள் முதல்ல தள்ளி போங்க, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவனோட மந்திர சக்தியை வச்சு அந்த கொஞ்சம் கல்லை வந்து ந சுக்குநூறாக உடச்சிட்றான். பெஸ்ட்டு டீமன் லார்டு இருக்கிறதுக்கு வந்து த எல்லா தகுதியும் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பான். கூட அந்த எபிசோடு முடிஞ்சிடும். லார்டில் ஒருத்தருக்கு அவன் வந்து ஐக்கியூன்னு சொல்கிறவன் வந்து யாருக்குமே தெரியாத அவனோட ஐடென்டிட்டியை மறைச்சி வச்சுருக்கான். அடுத்து மாஸ்கையும் ரோப்பையும் போட்டு சீக்ரெட்டாக மறைச்சி வச்சு அவன் ஐடென்டிட்டி தெரியாமல் பயங்கர பவர்ஃபுல்லான மேஜிஷியனாக டீமன் லார்டு இதில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கான். வந்து ஒரு ஆர்சனான்னு சொல்லிட்டு ஒரு சிட்டி கேப்சர் பண்ணி சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். அந்த டீமன் லார்டு வந்து யூஎல்எஸ்ன்னு சொல்லிட்டு சின்ன டவுனை வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்க வச்சுங்க.